அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் சாய் சதுரம் அப்படிங்கிற வடிவத்தோட பரப்பளவு பற்றின கணக்குகள் வந்து ஒரு 10 கணக்குகள் பார்க்க போகிறோம். கணக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி சாய் சதுரம் எப்படி இருக்கும் அப்படின்னா இதை மாதிரி இருக்கும். அதாவது சதுரம் சாய்ஞ்ச மாதிரி இருக்கிறது சாய் சதுரம், அது நமக்கு அது தெரியும். இப்போ சாய் சதுரம்னா இதில் என்னென்ன இருக்குன்னா பக்கம் இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம். பக்கம் இருக்குது. அப்புறம் இது என்ன இப்படி குறுக்கு கோடு 2 போட்டிருக்கு அப்படின்னா அது வந்து மூலை விட்டம். சரியா? இப்போ வந்து பக்கம் கொடுத்தாலும் நமக்கு பரப்பளவு கண்டுபிடிக்க தெரியணும், மூலை விட்டம் கொடுத்தாலும் பரப்பளவு கண்டுபிடிக்க தெரியணும். ஓகேவா? இப்போ இதோட பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். சாய் சதுரத்தின் அனைத்து பக்கங்களும் சமம், எதிர்பக்கங்கள் இணை, மூலை விட்டங்கள் ஒன்றுக்கொன்று இரு சம கூறிடும். ஒரு சாய் சதுரத்தை அதன் மூலை விட்டங்கள் சம பரப்பளவு கொண்ட 4 முக்கோணங்களாக பிரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சாய் சதுரத்தின் அனைத்து பக்கங்களும் சமம், எதிர்பக்கங்கள் இணை அப்படின்னா இணையாக போயிட்டே இருக்கும், அதான் இணை அப்படின்னு சொல்கிறது. மூலை விட்டங்கள் ஒன்றுக்கொன்று இரு சம கூறிடும், ரெண்டும் சமமாக பிரிச்சுக்கும் ஒரு ரெண்டு மூலை விட்டமும். அப்புறம் ஒரு சாய் சதுரத்தை அதன் மூலை விட்டங்கள் சம பரப்பளவு கொண்ட 4 முக்கோணங்களாக, இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், 4 முக்கோணங்களாக பிரிக்கும். இதான் வந்து சாய் சதுரத்தின் பண்புகள். பரப்பளவுன்னு பார்த்தோன்னா 2 ஃபார்முலா இருக்குது. அதாவது பக்கம் உயரம் கொடுத்தாங்கன்னா ஒரு ஃபார்முலா, அடுத்தது D1 D2 அதாவது 2 மூலை விட்ட அளவும் கொடுத்தாங்கன்னா ஒரு ஃபார்முலா. நம்ம அதிகமாக இதுதான் பயன்படுத்துவோம் இந்த கணக்குகளில். இதையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரியா? இப்போ வாங்க நம்ம கணக்குக்கு போகலாம். இந்த வீடியோவுக்கு முன்னாடி வீடியோவில் நாம் இணைகரம் பற்றிய கணக்குகள்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ பார்க்குற கணக்குகள் எல்லாமே முன்னாடி இருந்த போட்டித் தேர்வுகளில் அந்த கொஷின்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி நாம் வந்து எடுத்துருக்குறோம். ஸோ அந்த இணைகரம் பற்றின வீடியோ பார்க்கணுன்னா இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் வர ஒரு 10 கணக்குகள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மூலை விட்டங்கள் 6 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர் உள்ள சாய் சதுரத்தின் பரப்பளவு காண்க. இப்போ வந்து நமக்கு மூலை விட்டங்கள் கொடுத்துட்டாங்க. மூலை விட்டங்கள் கொடுத்தா நமக்கு வந்து ஃபார்முலா தெரியும். சாய் சதுரத்தின் பரப்பளவுக்கு A equal to half into D1 into D2. உங்க கொடுத்துருக்கிற கணக்குலேருந்து D1 அப்படின்றது 6 சென்டிமீட்டர், D2 அப்படின்றது 8 சென்டிமீட்டர். இதை அப்படியே எடுத்து நம்ம அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். ஹாஃப் இன்ட்டு D1 6 centimetre பெருக்கல் D2 8 centimetre. இப்போ அப்படியே பெருக்கி போட வேண்டியதான். இதுக்கு முன்னாடி நம்ம சுருக்கலாம். 1 2 2 3 2 6, 3 8 24 centimetre square. இதுதான் வந்து சாய் சதுரத்தின் பரப்பளவு.
ஒரு சாய் சதுரத்தின் பரப்பளவு 60 சதுர சென்டிமீட்டர், பரப்பளவு கொடுத்துட்டாங்க. மற்றும் அதன் ஒரு மூலை விட்டம் 8 சென்டிமீட்டர் எனில் மற்றொரு மூலை விட்டம் என்ன? ஸோ மூலை விட்டமும் பரப்பளவும் இருக்குது. அந்த ஃபார்முலாவை தான் நம்ம எழுதிக்க போகிறோம். 1/2 into D1 into D2 which is equal to, இதுதான் வந்து பரப்பளவோட ஃபார்முலா. பரப்பளவும் எவ்வளோ நமக்கு கொடுத்துட்டாங்க, 60 சதுர சென்டிமீட்டர். ஓகேவா? இன்னொன்று என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒரு மூலை விட்டம் கொடுத்துருக்குறாங்க. D1 which is equal to 8 centimetre. ஒரு மூலை விட்டம் தெரியும், பரப்பளவு தெரியும். இப்போ D2 தெரியாது, அதை தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து ஹாஃப் இன்ட்டு D1 8 centimetre இருக்குது நம்மக்கிட்ட, இன்ட்டு D2 தெரியாது, ஈக்குவல் டு பரப்பளவு வந்து 60ன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது 1 2 2 4 2 8, இங்கே சிம்பிளிஃபை பண்ணிடலாம். 4 இன்ட்டு D2 equal to 60. இப்போ D2 நமக்கு வேணும் 60. இங்கே பெருக்கல்ல இருக்க 4 இந்த பக்கம் வந்தால் வகுத்தலாக மாறும். இப்போ D2 equal to 1 4 4 15 4 60. இப்போ இன்னொரு மூலை விட்டம் என்ன அப்படின்னா 15. ஒரு சாய் சதுரத்தின் பரப்பளவு 100 சதுர சென்டிமீட்டர் மற்றும் ஒரு மூலை விட்டத்தின் அளவு 8 சென்டிமீட்டர் எனில் மற்றொரு மூலை விட்டம் என்ன? முன்னாடி போட்ட அதே சேம் பேட்டர்ன் தான். A equal to half D1 into D2 which is equal to பரப்பளவு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்னா 100 சதுர சென்டிமீட்டர். அடுத்தது நம்மக்கிட்ட என்ன இருக்குது? ஒரு மூலை விட்டம் இருக்குது 8 சென்டிமீட்டர். இன்னொரு மூலை விட்டம் தான் கேட்டிருக்கிறாங்க. So half into D1 into D2 which is equal to 100 centimetre. Half into D1 நம்மக்கிட்ட இருக்குது 8 இன்ட்டு D2 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கேயே சிம்பிளிஃபை பண்ணலாம். 1 2 2 4 2 8. இப்போ 4 D2 வந்துடும். நமக்கு தேவை D2 மட்டும்தான். அப்போ இங்கே பெருக்கல்ல இருக்க 4 இந்த பக்கம் டிவிஷனில் வந்துடும். அப்போ D2 equal to 4, 1 4 4 25 4 100. அப்போ இன்னொரு மூலை விட்டம் வந்து 25 சென்டிமீட்டர். கணக்கு எண் 4. பக்கம் 4 சென்டிமீட்டர், உயரம் 3 சென்டிமீட்டர். இது வந்து BH பயன்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. உள்ள சாய் சதுர பரப்பளவு காண்க ஈக்குவல் டு B into H சதுர அலகுகள். ஃபஸ்ட்லேயே நம்ம ரெண்டு ஃபார்முலா பார்த்துருக்கோம் இல்லையா? B வந்து 4 சென்டிமீட்டர், H 3 centimetre. இது அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். B into H which is equal to B வந்து 4, H வந்து 3. இப்போ 4 3 12. அப்போ 12 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதான் வந்து சாய் சதுரத்தின் பரப்பளவு.
கணக்கெண் 5. இரண்டு மூலை விட்டங்களும் 8 சென்டிமீட்டர் அளவு கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பளவு என்ன? இரண்டு மூலை விட்டமுமே 8 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. அப்போ D1 equal to D2 equal to 8 centimetre. மூலை விட்டம் வச்சு நமக்கு வர சாய் சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா ஹாஃப் D1 D2 சதுர அலகுகள். A equal to half D1 into D2. O half D1உம் 8 தான், D2வும் 8 தான். இப்போது 8 8 64 பை 2, ஒரு ரெண்டு ரெண்டு 32, ரெண்டு 64. இப்போது ஏ ஈக்குவல் டு 32 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதான் வந்து பரப்பளவு. So option 2. ஆறாவது கணக்கு. பரப்பளவு 128 சதுர சென்டிமீட்டர் மற்றும் ஒரு மூலைவிட்ட அளவு 32 சென்டிமீட்டர் கொண்ட சாய் சதுரத்தின் மற்றொரு மூலைவிட்ட அளவு என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பரப்பளவும் ஒரு மூலைவிட்டமும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏ ஈக்குவல் பரப்பளவு A equal to half D1 D2 equal to 128 சதுர சென்டிமீட்டர். ஒரு டயகனல் நமக்கு தெரியும் 32 சென்டிமீட்டர். இன்னொன்று தான் கண்டுபிடிக்கணும். இப்போ half D1 D2 equal to 128. Half into D1 32, D2 equal to 128. இப்போ இங்கேயே சிம்பிளிஃபை பண்ணிடலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, 16 ரெண்டு 32, 16 into D2 equal to 128, D2 equal to 128. இங்கே பெருக்கல்ல இருக்க 16 இந்த பக்கம் வகுத்தலுக்கு வந்துடும். இப்போ ஒரு 16 16, 8 16 128. இது வந்து வாய்ப்பாடெலாம் தெரியறதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி போட்டுரும். நம்ம வந்து வாய்ப்பாடு தெரிஞ்சு வச்சுக்கணும் அவசரத்துக்கு. இப்போ இன்னொரு மூலை விட்டம் நமக்கு என்ன கிடைக்குது? 8 சென்டிமீட்டர் கிடைக்குது. So option B is the right answer. Sai சதுரத்தின் மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் வந்து எப்போவுமே என்ன செய்யும்? இரு சம கூறிடும். ரெண்டுத்தையும் சமமாக பிரிக்கும். அப்படின்னா என்ன செய்யும்? கோடு நேராக செங்குத்துக்கு போகும்னு அர்த்தம். இப்போ இது என்னது? 90 டிகிரி. எல்லாமே 90 டிகிரியில் தான் வெட்டிக்கும் ஒன்று ஒன்று. அதனால தான் ரெண்டு சமமாக பிரிக்கிறது. இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. So answer is 90 degree.
பரப்பளவு 96 சதுர மீட்டர், பக்கம் 24 மீட்டர் உடைய சாய் சதுரத்தின் உயரம் என்ன? இது வந்து பக்கம் உயரம் அந்த ஃபார்முலா வச்சு கேட்டிருக்கிறாங்க. A equal to B into H equal to B வந்து 24 மீட்டர் கொடுத்துட்டாங்க, ஹெச் தெரியாது. ஆனால் பரப்பளவு எவ்வளோ? 96. இதுதான் அவங்க கொடுத்துருக்குற டேட்டா. இதுலேருந்து நம்ம ஹெச் கண்டுபிடிக்கணும். 96 divided by 24 is equal to ஒரு 24 24 4 24 96. இப்போது ஹெச் வந்து 4. ஆன்சர் is option D 4 metre. பக்க அளவு 17 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 8 சென்டிமீட்டர் கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பளவு காண்க. A equal to B into H. B வந்து 17, ஹெச் வந்து 8. ரெண்டையும் பெருக்கி எழுத வேண்டியதான். 8 10 80, 8 7 56, 136 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதான் வந்து பரப்பளவு. ஒரு அலுவலக கட்டிட தரையில் 200 சாய் சதுர ஓடுகள் பதிக்கப்பட்டுள்ளன. ஓடுகளின் மூலை விட்டங்களின் அளவுகள் 40 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டர் மூலை விட்டம் கொடுத்துருக்குறாங்க. எனில் தரையை மெருகூட்ட சதுர மீட்டருக்கு ரூபாய் 45 வீதம் மொத்த செலவை காண்க. இப்போ தரைன்னு வந்துட்டதால நம்ம பரப்பளவு தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ பரப்பளவு ஈக்குவல் டு இரண்டுமே மூலை விட்ட அளவு கொடுத்துருக்குறாங்க. அதனால் மூலை விட்டத்துக்கான ஃபார்முலா பயன்படுத்தணும். Half D1 into D2 which is equal to half D1 வந்து 40, D2 25. இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். 1 2 2, 20 2 40, 20 25 500, 500 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுதான் வந்து பரப்பளவு, தரையோட பரப்பளவு. தரைன்றேன், சாரி, ஒரு சாய் சதுர ஓட்டோட பரப்பளவு. இதை மாதிரி நம்மக்கிட்ட எத்தனை இருக்குது? 200 ஓடு இருக்குது. அப்போ 200 ஓடுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போது 200 ஓடுகளின் பரப்பளவு மொத்தமாக எவ்வளோ வரும் அப்படின்ட்டு, ஒரு ஓடு வந்து 500 இன்ட்டு 200 பெருக்கணும்னா 1 3 4 0, ஓகே, 10,000. அப்புறம் ஒன்று வரும், இப்படி வரும், சாரி, சதுர சென்டிமீட்டர். இப்போ என்ன கேட்டிருக்கிறாங்க கணக்குலன்னா, செலவு வந்து சதுர மீட்டருக்கு கொடுத்துருக்குறாங்க, ஆனால் அளவு வந்து சென்டிமீட்டரில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம பரப்பளவும் சென்டிமீட்டரில் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் அவங்க செலவு பண்ணுறது சதுர மீட்டருக்கு இவ்வளோன்னு செலவு பண்ணுறாங்க. அப்போ நம்ம பரப்பளவு வந்து சென்டிமீட்டரில் கண்டுபிடிச்சிருக்கிறத சதுர மீட்டராக என்ன செய்யணும்? மாற்றணும். நம்மக்கிட்ட இப்போ 1,00,000 சதுர சென்டிமீட்டர் இருக்குது. அதை வந்து சதுர மீட்டராக என்ன செய்யணும்? மாற்றணும். நமக்கு தெரிஞ்ச ஒரு வாய்ப்பாடு, ஒரு சதுர மீட்டர் ஈக்குவல் டு 10,000 சதுர சென்டிமீட்டர்.
இது ஒரு வாய்ப்பாடு. இதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இதை மாற்ற போகிறோம். இப்போ சதுர சென்டிமீட்டரை சதுர மீட்டராக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்? நம்மக்கிட்ட இருக்கிறது 1,00,000 சதுர சென்டிமீட்டர். அதை வந்து 10,000 சதுர சென்டிமீட்டரால் வகுக்கிறோம். வகுத்தோம்னா இந்த 4 0 இந்த 4 0 கேன்சல் ஆகிடும். அப்போது நம்மக்கிட்ட இருக்கிறது 10 மீட்டர் சதுர மீட்டர், சாரி 10 சதுர மீட்டர். இதான் வந்து மொத்தமாக இருக்கக்கூடிய தரை. ஒரு சதுர மீட்டருக்கு 45 ரூபாய் செலவாகுது. அப்போ 10 சதுர மீட்டருக்கு எவ்வளோ செலவாகும்? 10 × 45 450 ரூபாய் தான் செலவாகும். ஸோ இதுதான் ஆன்சர். இப்போ இந்த கணக்குலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? அலகு எல்லாம் ஒன்றா இருக்குதான்னு நம்ம ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஆன்சர் தப்பாக போட்டுருவோம்.